ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டில் ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம நிஷாக்கு வந்து மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு விஜய் வீட்டில் நின்று நின்று பேசிகிட்டு இருக்காரு. அதுதான் காமிக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன கேட்குறாருன்னா, நிஷாக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க இருக்கிறதுனால வந்துட்டு அவங்க அக்காவோட நகையில் வந்துட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போதும் பெண் சித்தி வந்துட்டு சாவி கொத்து எங்கே இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட இடுப்பை காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கோபம் வருதுன்னு சொல்லலாம். அண்ட் then வந்துட்டு விஜயும் மல்லியும் வந்துட்டு அவங்க கேட்கறது நியாயம்தான் சொல்லிட்டு அவங்க நகைகளை எடுத்து கொடுக்கறதுக்காக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போதான் தெரியுது, ஐயோ சாவி கொத்து இருந்ததில்ல எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அது தொலைஞ்சு போன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பெட்டெல்லாம் போய் எல்லாமே தொலவி பார்த்துட்டு இருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதனால ஏதாவது பிரச்சனை, அந்த நகை தொலைஞ்சிருக்குமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கேட்குறாங்க. அதுக்கும் வந்துட்டு அவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். வெண்பா பாப்பா கேட்குறாங்க, அப்பா இப்போ சாவி கொத்து வந்து தொலைஞ்சு போச்சு இல்லையா, அதனால வந்து அம்மாவோட நகையும் தொலைஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வெண்பா கேட்குறாங்க. அதுக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப டென்ஷனாக வந்து பேசுறாருன்னே சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே vijay, malli, வெண்பா எல்லாரும் வந்துட்டு சாவி கொத்தை வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து பெட்ரூமில் பெட்டெல்லாம் நகர்த்தி கிருத்தி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய சண்டை போடுவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதாவது நிஷா வீட்டிலேருந்து பெரிய சண்டை வந்து விஜய் வீட்டில் நடக்கும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்துட்டு அவங்க ஸ்மூத்தாக அது கொண்டு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் ஃபைனலாக இவங்க வந்து சாவியை தொலைச்சதுனால ஒரு பெரிய பழி வந்துட்டு மல்லிக்கு விழுகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இது வந்துட்டு ரஞ்சிதா தான் பண்ணியிருப்பாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ரஞ்சிதா தான் போய் இங்கே வீட்டில் நடக்கிறது எல்லாமே அவங்க வீட்டில் போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு ரஞ்சிதா தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணி மல்லியை மாட்டி விடணும்னு பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்படியாவது அந்த சாவி கொத்து கிடச்சிருமா, அண்ட் then அந்த நகையை திருப்பி அவங்களுக்கே கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறது தான் வந்துட்டு காமிக்க இருக்காங்க. நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.